ஏன்னா பத்திரகாளியோட பிள்ளை மட்டும் தான் நாடார். மதம் மாறிட்டு அவர் கிறிஸ்துவ சகோதரர். நீங்கள் அதுக்காக அவரை போய் நாடார்னு ப்ரொமோட் பண்ண வேண்டிய தேவையில்லை. ஆனால் நாடார் சமுதாயம் வா எந்திரிச்சு வான்னுட்டு தூங்கிட்டு இருக்க இந்துக்களை எல்லாருமே போட்டு ஒரு ஜாதி ரீதியான ஒரு இதையும் கொண்டாந்தாங்க.
அதாவது kanimozhi நாடார்னு என்னைக்கு சொன்னீங்களோ அன்னைக்கே செத்து போச்சு. நாடார் சங்கம்ங்கிறது தகுதி இல்லாததாயிட்டு. இன்னும் வந்து நாடார் சங்கத்துல நிர்வாகிகள் மத்தியில வந்து kanimozhiயை வந்து பேச வச்சுங்க. நிர்வ உள்ளால உள்ள வந்து நிர்வாகிகள் சம்பந்தப்பட்ட இதுல ஓட்டு பிச்சை எடுக்க kanimozhiயை கூட்டி கொண்டு திருநெல்வேலியில உட்கார வச்சுங்க. அப்பவுமே நாடார் சங்கம் செத்து போச்சு. இதெல்லாம் கேவலமா இருக்கு.
இப்போ டாக்டர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இது வந்து டாக்டர் ஸ்டாலின் வந்து
டாக்டர் ஸ்டாலின், டாக்டர் கலைஞருக்கு மகன் டாக்டர் ஸ்டாலின்.
ஆமாம், அவர் வந்து இது நெஞ்சு இது மாரடைப்புனால இறந்துட்டாருன்னு ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாராம்.
இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு வந்து டாக்டர் சர்டிஃபிகேட்லாம் வந்துட்டா போஸ்ட்மார்ட்டம் பண்ணி முடிச்சிட்டாங்களா?
ரைட்டு, அவர் கொடுத்தாலே அது போதும். இனிமேல் தான் எம்பிபிஎஸ்
இவர் சொல்லுவார், இதை வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல எழுதுவாங்க.
அதுதான்.
அதானே, அதான் திராவிடியா மாடல் அரசு.
ஆமாம்,
சன் டிவியில இருந்து வின் டிவி வரைக்கும் மூடி மறைச்சாலும் சோசியல் மீடியான்னு ஒன்று இருக்குல்ல, அதில் தானே இப்பவும் இந்த செய்தியும் அப்படி தானே மக்கள்கிட்ட போய் சேர்ந்துச்சு. அண்ணாமலை எடுத்து வச்சாரு, அது முன்னெடுத்தாருங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும்,
அதாவது கருணாநிதியோட பேரன் சினிமா துறையில் இருக்கவர் போதைப் பொருள் சா சாப்பிட்டதுல தான் கோமோ ஸ்டேஜுக்கு போய் ஆஸ்பத்திரியிலே இன்னும் இருக்காரு அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறதுக்கு நமக்கு கஷ்டமாக இருக்குது. ஒத்தைக்கு ஒரு பையன் ஆம்பளை பையன் பையன் இப்படி கிடக்காருன்னா நமக்கு சேர்க்கணும். அன்னைக்கு தான் அண்ணனை காப்பாற்றுறதுக்காக நம்ம ஆளு எவன் விற்கிறான்டானதெல்லாம் முதல்ல பிடிக்கணும். ஸோ டாஸ்மாக்கில் ஊழல் இல்லைன்னுட்டு நம்ம வேணால் பேசிக்கிட்டு இருக்கலாம், ஆனால் அவங்க வேணால் பேசிக்கிட்டு இருக்கலாம். இடி ரைடில் உள்ள உள்ள அந்த ஷீட் வந்து அவங்க ஆஃபீஸில் கரெக்டாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கரெக்டாக கொத்தா அள்ளிடுவாங்க. இதில் எவனும் தப்பிக்கவே முடியாது.
சின்னப்ப கணேசன் சார், அரசியல் விமர்சனமா பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னா சினிமா துறையில இயக்குனர் அவதாரம் எடுத்திருக்கீங்க. என்ன நாட்டுக்கு சொல்ல வரீங்க சார் இப்போ?
அதாவது ஒன்றும் இல்லை, நம்ம வந்து ரெண்டா ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் நம்ம வந்து தினத்தந்தி குரூப்பில் மாலை மலரில் நம்ம வேலை பார்த்துட்டு இருந்தோம். ஒரு ப ப பத்திரிகையாளராக நம்ம பண்ணோம். அதில் பல்வேறு கட் நிலைகளில் நான் வந்து பணியாற்றியிருக்கேன். அதுக்கு பிறகு சினிமா துறைக்கு வரணுங்கிறது என்னுடைய நோக்கமாக இருந்து அதுக்கு நான் வந்தேன். அதில் நிறைய அனுபவங்கள் இருக்குது. அதை இன்னொரு சந்தர்ப்பத்தில் நம்ம பேசுவோம். இப்போ வந்து என்ன அப்படின்னா, திரும்ப தமிழ் சினிமா துறையில் வந்து இந்த உண்மையை பேசுகிறவங்க ரொம்ப கம்மி. அதுவும் குறிப்பாக தேசியத்துக்கு எதிராகவும் தேச துரோக கருத்து, இன்னும் மதமாற்ற கும்பலுடைய ஆக்கிரமிப்பு ரொம்ப அதிகமாக இது காலங்காலமாக மக்கள் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் உள்ளே போய் நம்ம நடமாடி உள்ளே நம்ம கொஞ்சம் ஆழமாக உள்ள சில விஷயங்கள் தெரிய வரும்போது தான் ரொம்ப ரொம்ப அதிர்ச்சிகரமான விஷயங்கள்லாம் கூட இருக்குது. இந்த சூழ்நிலையில் நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை நம்ம செய்வோம். சினிமாவுக்கு தான் வந்தோம் ரெண்டாயிரத்தி அஞ்சில். இப்போ அதுக்கான சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அதனால் வந்து ஒரு கிரவுட் ஃபண்டிங் அடிப்படையில், அதாவது கூட்டு முயற்சி, லாப பங்கீடு, இல்லை எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அதுக்கான லாபத்தை நம்ம வந்து நெட் ப்ராஃபிட்டில் என்ன லாபம் அவங்களுக்கு ஷேர் வருதோ அதை நம்ம பிரித்து கொடுக்குற அடிப்படையில் ஒரு முயற்சியை நான் வந்து மேற்கொண்டேன். அது ஒரு கோடி ரூபா ப்ராஜெக்ட்டு, ரொம்ப லோ பட்ஜெட்டு தான், கிராமத்து வில்லேஜ் சப்ஜெக்ட் தான். உண்மையை பேசக்கூடிய ஒரு விஷயமாக நம்ம அதை கையில் எடுத்திருக்கோம்.
மற்றவங்க சொல்ல தயங்குற விஷயம்னு கூட எடுத்துக்கலாம். அதுக்கு துணிச்சல் முதுகெலும்பு இல்லாதவங்க, அதனால் அதெல்லாம் பேசலைன்னு நான் அப்படி தான் நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன். இந்த விஷயத்தை நான் எடுத்திருக்கேன். இது மாதிரியான கண்டென்ட்டை மற்றவங்க பேசுறதில்லை. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்து கொண்டு வந்திருக்கோம். தலைப்பு மற்ற விஷயங்களை நம்ம இன்னொரு சந்தர்ப்பத்தில் நம்ம சொல்கிறோம். இதில் நீங்கள் Tnnews twenty four நேயர்கள், நம்ம தேசியவாதிகள் வந்து உங்களால் முடிஞ்ச நிதி பங்களிப்பை, அது ஐயாயிரமோ பத்தாயிரமோ இல்லைன்னா அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ, ஏன்னா ஏற்கனவே வந்து ஒருத்தங்க வந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் இதுக்கு ஒத்துக்கிட்டு அவங்க ரெண்டு ரெண்டு லட்ச ரூபாயை முதல்ல ஒரு இனிஷியலாகவே ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே அவங்க கொடுத்துட்டு போயிட்டாங்க. இன்னும் ஒருத்தங்க வந்து அமெரிக்காவிலேருந்து ஒரு நண்பர், அவங்க வந்து பத்து லட்ச ரூபாய் அதில் வந்து அவங்க அங்கேருந்து ஃபஸ்ட்டு பேமெண்ட்டும் ஒரு ரெண்டு ரெண்டரை லட்ச ரூபாய் அவங்க வந்து அனுப்பிட்டாங்க. இன்னும் நிறைய பேர் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இந்த மாதிரியெல்லாம் நிறைய அஞ்சு லட்சம் அதெல்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே ப்ராப்பரான ஒரு டாக்குமெண்ட் அடிப்படையில் தான் நம்ம செய்துட்டு இருக்கோம். இதில் எல்லாத்துக்கும் இப்போ நூறுரூவா பாண்டு பேப்பரில் நம்ம பண்ணிடுறோம். ஆன்லைன் மூலமாக வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த எம் சைன்னு ஒரு இது இருக்குது, அதன் மூலமாக நம்ம ப்ராப்பரான இதுதான் எல்லாத்துக்கும் செய்கிறோம். எல்லாம் வெளிப்படையோடு தான் இருக்கும். அது தனி அக்கௌண்ட்டு, தனி கரண்ட் அக்கௌண்ட்லலாம் ஓப்பன் பண்ணி அந்த அக்கௌண்ட்டில் தான் நிதியெல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்கோம். இதுதான் நிலவரம். உங்களால் முடிஞ்சதை நம்ம ஒரு தேசியவாதியாக சினிமாவில் நம்ம சில மாற்றத்தை முன்னெடுக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு இது ஒரு தொடக்கமாக ஒரு பிள்ளையார் சொல்லி போடுற மாதிரி இந்த முயற்சியை நான் எடுத்திருக்கேன். உங்களால் முடிஞ்சதை கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணணும். அதுக்கு நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொள்ளுங்க. நம்பர் தரேன், nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று, இதுதான் என்னுடைய நம்பர். நிதி பங்களிப்புக்கு மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. மற்ற நடிகர்களோ நடிகைகளோ டெக்னீஷியனோ மற்ற இது ஏற்கனவே எல்லாமே பண்ணி முடிச்சிட்டோம், கதையெல்லாம் முடிஞ்சு போச்சுது. அதனால் அதில் நம்ம அடுத்த இதை நம்ம அடுத்தடுத்த இதை பண்ணும்போது நம்ம வந்து அதில் பயன்படுத்திக்கலாம். இப்போதைக்கு அந்த ஆப்ஷனை விட்டுருங்க. நிதி பங்களிப்பு பண்ணுறது உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நிச்சயமாக நீங்கள் இதை பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு பணிவான கோரிக்கை. இது தொடக்கம் தான். இதுக்கு பிறகு நம்ம பல டைரக்டர்களை உருவாக்கணுங்கிறது நம்முடைய இலக்கு. அடுத்த ப்ராஜெக்ட் அடுத்து இதுக்கு இது வெளிவந்த பிறகு இது டிசம்பருக்குள்ளே வெளிவிடணுங்கிறது நம்ம நோக்கம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ப்ராஜெக்டை இதே மாதிரி கூட்டு முயற்சியில் பண்ணணுங்கிறது தான் என்னுடைய அடுத்த கட்டமான நகர்வாக இருக்கும். அப்போ அஞ்சு டைரக்டரை நம்ம வந்து அறிமுகப்படுத்திடுவோம், அஞ்சு கேமராமேனை அறிமுகப்படுத்திடுவோம். அவங்க எல்லாம் கொஞ்சம் தேசியத்துக்கு மேலே நம்பிக்கை உள்ளவங்களாக இருப்பாங்க, குறைந்தபட்சம் தேச துரோகியே இல்லாமல் இருப்பாங்க. அது நம்மளுடைய இலக்கு. அதனால் கண்டிப்பாக உங்களுடைய நிதி பங்களிப்பு பண்ணணுங்கிறது என்னுடைய பணிவான வேண்டுகோள்.
சார் முரளிராம் சார், இப்போ தமிழக அரசியல் களத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லாக்அப் டெத்துன்றது நடந்திருக்கு சார். கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாம் தேதி விசாரணைக்காக அஜித்குமார் என்ற ஒரு இளைஞரை பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் காவல்துறையினர் அழைத்து விசாரணை பண்ணியிருக்காங்க. ஆனால் மரணம் அடைந்ததா தகவல் வெளியில வருது. இந்த பின்னணியை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த இவங்க ஆட்சி ப பதவியேற்ற போய் ஒரு நாலு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு இருக்கேன். இதான் முதல் டெத்து மாதிரி நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. இது இருபத்தி நாலாவது டெத்து அன்னைக்கு ஊர்ஜிதப்படுத்தப்படுது. இவர் வந்து இப்போ சிறுபான்மையினர் இருந்தால் உடனே குரல் கொடுப்பாங்க, அல்லது ஆதி திராவிடராக இருந்தால் மீதி கட்சிகள்லாம் குரல் கொடுக்கும் அப்படிங்கிறதுல ஒரு பழைய ஃபார்முலா.
இதுக்கு முன்னால் வந்து இந்த லாக்அப் டெத் விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா முன்னால் ஏதோ பத்மினி ஏதோ ஒரு ஒரு காலத்தில் பழைய காலத்தில் ஒரு விஷயத்தில் வந்து எல்லாருமே அரசியல் ரீதியான ஒரு கொந்தளிப்பை உண்டாக்கிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபெலிக்ஸ் அண்ட் ஜெய ஜெயராஜ் அவங்களுடைய மரணத்தை தான் நமக்கு எல்லாருக்குமே இன்னைக்கு மெமரியில் இருக்கிற அளவுக்கு பண்ணாங்க. ஏன் பண்ணாங்கன்னா, நம்ம வந்து வீட்டை விட்டு வெளியே வந்தாலே பிடிச்சி உள்ளே விட்டுருவான், ஃபைன்ரா பதினஞ்சு நாள் கேம்பில் இருக்கணுங்கிற அளவுக்கு ஆக்கி வச்சிருந்த நேரத்தில் எல்லாருக்கும் இ பாஸ் அது இதுன்னு இருக்க நேரத்தில் அங்கே அத்தனாயிரம் பேர் கூட வச்சாங்க அந்த திமுக வந்து. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு udhayanithi க க kanimozhiலாம் இ பாஸ் வாங்கிச்சா டோல்கேட்டில் எப்படா விட்டான் அப்படின்லாம் நம்மளாம் ஆயிரம் யோசிக்கலாம். நம்ம தான் வீட்டை விட்டு வெளியே வர முடியல அப்படியா? அங்கே வந்து தான் உடனே கடைசியில் பார்த்தீங்கன்னா முதல்ல சிறுபான்மையினர்னாங்க, அதுக்கடுத்து நாடாரடான்ட்டானுங்க. இப்போ செத்து போன பையனும் அஜித்குமார் நாடார், இவன் தான் ஒரிஜினல் நாடார். ஏன்னா பத்திரகாளியோட பிள்ளை மட்டும் தான் நாடார். மதம் மாறிட்டு அவர் கிறிஸ்துவ சகோதரர். நீங்கள் அதுக்காக அவரை போய் நாடார்னு ப்ரொமோட் பண்ண வேண்டிய தேவையில்லை. ஆனால் நாடார் சமுதாயம் வா எந்திரிச்சு வந்துட்டு தூங்கிட்டு இருக்க இந்துக்களை எல்லாருமே போட்டு ஒரு ஜாதி ரீதியான ஒரு இதையும் கொண்டாந்தாங்க. சரி, அன்னைக்கு எதிர்கட்சியாக இருந்தாங்க, அதனால அவங்க அப்படி செஞ்சாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடியது எடப்பாடி. எடப்பாடி இப்போ இதுக்கு என்ன செஞ்சார் அப்படிங்கிறது ஒரு பாமரனா எல்லாருடைய கேள்வி. இப்போ நீங்கள் அதனால எடப்பாடி மேலே நம்ம ஒரு குற்றம் சாட்டக்கூடாதுன்னு எடப்பாடியா போய் கொன்னாரு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ எல்லாரும் அரசியலில் இந்த விஷயத்தை பேசுகிறோம். இல்லைன்னா இதுக்கடையில் இருபத்தி மூணு நடக்கும்போது நீங்கள் எப்போ பேசுறீங்க, நீங்கள் ஏன் கேட்கலையே கேள்வி? இன்னைக்கு அண்ணாமலை எழுதுனதுனால எல்லாரும் கேட்குறீங்க, அதான் முக்கியமான விஷயமே.
இல்லை, எனக்கு ஒரு சின்ன கருத்து. நாடார் வந்து நாடார் இறந்து போன பையன் வந்து நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர், உண்மை, அதை நீங்கள் சொன்னீங்க. இந்த நாடார் சங்கங்கள்லாம் இப்போ என்னத்தை பண்ணிட்டு இருக்காங்க? நாடார் மகாஜன
விக்ரமராஜா தான் நாடார் சங்கம் இருக்கும் அவரோட அவங்களுக்குலாம். இப்போ வெள்ளையன்னு ஒருத்தர் இருந்தார், இப்படித்தான் இல்லை அதுவுமே
அதான் மதம் மாறி போன மதம் மாறி போனவங்க எப்படி நாடார் ஆனாங்க? இல்லை, அதாவது குறைந்தபட்சம் இது வந்து ஒரு நா எல்லா நமக்கு வந்து எல்லாரும் சகோதரர்கள் தான், எல்லாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. குறைந்தபட்சம் ஜாதி ரீதியாக வச்சு சங்கம் வச்சு வயறு வளர்க்குறவங்க அப்படிதான் நான் இதை சொல்ல முடியும். அவ்வளவு தூரம் கோபம் வருது. குறைந்தபட்சம் அதுக்கு கண்டனம் தெரிவிக்கணுமா வேண்டாமா? களத்துக்கு வரணுமா வேண்டாமா? செத்து போனவன் ஒரு நாடான் தானே, ஒரு பனையாரி வம்சம் தானே செத்து போயிருக்கான், கொலை செய்யப்பட்டிருக்கான். எத்தனை பேருக்கு சூறு தட்டி இருக்கு? யாருக்குமே வரல சார். ஏன்னா ஆள்றவன் வந்து திமுக அப்படின்னா நாங்கள் நவ தூரத்தையும் மூடிக்கிட்டு இருப்போம்னா எதுக்கு சங்கம் வச்சிருக்க? கலைச்சிருங்க சார் நீங்க. அதாவது kanimozhi நாடார்னு என்னைக்கு சொன்னீங்களோ அன்னைக்கே செத்து போச்சு. நாடார் சங்கம்ங்கிறது தகுதி இல்லாததாயிட்டு. இன்னும் வந்து நாடார் சங்கத்துல நிர்வாகிகள் மத்தியில வந்து kanimozhiயை வந்து பேச வச்சுங்க. நிர்வ உள்ளால உள்ளது நிர்வாகிகள் சம்பந்தப்பட்ட இதுல ஓட்டு பிச்சை எடுக்க kanimozhiயை கூட்டி கொண்டு திருநெல்வேலியில உட்கார வச்சுங்க. அப்பவுமே நாடார் சங்கம் செத்து போச்சு. இதெல்லாம் கேவலமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு பெரிய இப்ப நீங்க எதுக்கு தான் இப்ப வருவீங்க சொல்லுங்க? நாடார் சங்கம்னு வச்சிருக்கீங்க, ஆயிரத்தெட்டு சங்கம் வச்சிருக்கீங்க, நாடார் சங்கம்ங்கிற பேர்ல நிறைய வச்சிருக்கீங்க. எந்த சங்கமாவது இதுல மேல வெளியே வரல அப்படின்னா ஏதோ வந்து ஏதோ முத்து ரமேஷ் நாடார் மட்டும் அங்கே போயிருக்கு. இந்த புண்ணியமானாவது இருக்கார நாடார் சங்கம்ங்கிற பேர்ல அவர் அடையாளப்படுத்துறதுனால நம்ம அவரை சொல்றோம். நாம நாடார் சங்கம் வைக்கல சார். அதனால நான் வந்து நம்ம இதில் ஆனால் இதை கவனிக்கிறேன். நான் கவனிக்கும் போது எனக்கு இந்த இது வருது. சும்மா இருக்க kanimozhiயெல்லாம் நாடார்னு சொல்லிட்டு ஓட்டிட்டு தெரிஞ்சுங்க. அந்த அதுக்கு ஒரு காரணம் அவங்க அம்மா நாடார். நம்ம கிராமணிக்கும் நாடாருக்கும் வித்தியாசம் தெரியாததுனால நாடார் சங்கம் வச்சிருக்கேன்.
இப்போ விக்ரமராஜாவுக்கும் அவரும் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் சொல்லிக்கிறாங்க. அவர் கிறிஸ்துவர், கிறிஸ்துவ சகோதரர், அது ஓகே. ஆனால் அவங்க ஆட்சியில் இருக்கும்போது சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட வணிகர் சங்கம் மூலமாக நிறைய டஃப் கொடுத்தாங்க. இப்போ அட்லீஸ்ட் ஜாதி ரீதியான பேச்சில் ஜெயராஜ் பெனிக்ஸை நீங்கள் அப்படி சொன்னதுனால தான் இன்னைக்கு அஜித்குமார் வந்து ஜாதி ரீதியாக கேட்குறோம். இது எல்லாருமே உயிர் உயிர் தான். அது தாழ்த்தப்பட்டவராக இருந்தா இருந்தானே, சிறுபான்மையினராக இருந்தானே. லாக்அப் டவுச்சில் வச்சு செத்து வழக்கு ஆகுதுன்னா அப்போ போலீஸ்காரங்கெல்லாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க? அவங்க வந்து உண்மையிலே பொதுமக்களுக்கு பணியாற்றுறதுக்கு உள்ள ஊழியராக நடந்துக்கலன்னு அர்த்தம். அதான் இது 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 அடித்து சாகடிக்கிற அளவுக்கு உள்ள விஷயமா? ஒரு க கைப்பைய காரில் பேக் சீட்டில் வச்சுட்டு போனாது. அதுக்கடுத்து இல்லைன்னு போலீஸ் கம்ப்ளைண்ட். அங்கே உள்ள செக்யூரிட்டியாக இருந்த பையன் இந்த பையன் இந்த பையன் தான் எடுத்தாருன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்தால் அவரை பிடிச்சி போய் இது பண்ணலாமே, உடனே ரிமைண்ட் பண்ணலாமே. இவங்களாம் கண்டுபிடிக்கிறேன்னா மிரட்டுற விதம் இருக்குது. அடித்து கொள்கிற அளவுக்குலாம் வந்து இதெல்லாம் ரொம்ப டூ மச். இப்போ டாக்டர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இது வந்து டாக்டர் ஸ்டாலின் வந்து
டாக்டர் ஸ்டாலின், டாக்டர் கலைஞருக்கு மகன் டாக்டர் ஸ்டாலின்.
ஆமாம், அவர் வந்து இது நெஞ்சு இது மாரடைப்புனால இறந்துட்டாருன்னு ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாராம். ரைட்டு,
ஸ்டேட்மெண்ட்டுக்கு வந்து டாக்டர் சர்டிஃபிகேட்லாம் வந்துட்டா போஸ்ட்மார்ட்டம்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்களா?
அவர் கொடுத்தாலே அது போதும். இனிமேல் எம்பிபிஎஸ் தான்.
இவர் சொல்லுவார், இதை வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல எழுதுவாங்க.
அதுதான்.
அதானே, அதான் திராவிடியா மாடல் அரசு.
ஆமாம், நீட் எழுதாத டாக்டர்
கேலி கூத்தா இருக்குது சார், வேதனையான விஷயம். அதாவது இதில் இதுக்கு பேர் தான் கர்மா. கர்மானி ஒன்று நம்ம சொல்லுவோம் தெரியுமா? எப்படி வந்து ஒரு ஃபெலிக்ஸு அப்புறம் வந்து ஜெயராஜியை வச்சு இவங்க அரசியல் நடத்தி மக்கள் மத்தியில் வந்து எதிர்ப்பை விதைச்சி அன்னைக்கு இருந்த அதிமுக ஆட்சியை வந்து முடிவு கொண்டு வந்து இவங்க ஆட்சி அரியணையில் ஏறினாங்களோ அதே லாக்அப் டெத்து இப்போ இவங்களுக்கு வினையா யமனா வந்து நிற்கிது. இதான் கர்மா. பதில் சொல்லுங்க. நம்ம நீங்கள் என்ன வேணாலும் மூடி மறைங்க, என்ன வேணாலும் சொல்லுங்க, பாமரனுக்கு தெரியுமா தெரியாதா? லாக்அப் டெத்து தான் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் நல்லா தெரிஞ்சு போச்சு. உங்கள் ஆட்சி அந்த லட்சணத்தில் இருக்குங்கிறத புரிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே அங்கே என்னத்தை போட்டு மறைப்பீங்க நீங்கள்? எப்படி மறைக்க முடியும்? அதுதான் இப்போ வந்து இருபத்தி நாலு டெத்து லாக்அப் டெத்து நடந்திருக்குங்கன்னு இன்னைக்கு வெளியே பேசப்படுது இல்லை, இன்னைக்கு வெளியே வருது இல்லை. முரளி ராமஜா ஐயா சொல்கிறாரு, இன்னும் நிறைய பேர் இதை பற்றி விவாதிப்பாங்கல்ல. அந்த சேனல் Tnnews twenty four மூலமாக இன்னும் நிறைய பேர் இதை பார்த்துட்டு தான் எல்லா சேனல்லையும் இதை விவாத பொருள் ஆகிட்டு. நீங்கள் என்னதான் வந்து ஒரு பெரிய தார்பாயை கொண்டு வந்து சன் டிவியிலேருந்து வின் டிவி வரைக்கும் மூடி மறைச்சாலும் ச சோசியல் மீடியான்னு ஒன்று இருக்குல்ல, அதில் தானே இப்போவும் இந்த செய்தியும் அப்படி தானே மக்கள்கிட்ட போய் சேர்ந்துச்சு. அண்ணாமலை எடுத்து வச்சாரு, அது முன்னெடுத்தாருங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் சோசியல் மீடியா எடுத்துகிட்டு போகுதில்ல மக்கள்கிட்ட. என்ன மறைக்க போறீங்க இனிமே? அது வந்து நெஞ்சு வலியில் இறஞ்சாரு, அந்த வலியில் இற இறந்தாருங்களாம் இதெல்லாம் கேவலமா இல்லையா? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப உச்சார மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. தேர்தல் ஒரு வருஷத்துக்குள்ளால வரப்போகுது, அதனால மக்கள் கண்டிப்பாக இதுக்கெல்லாம் சேர்த்து தான் தீர்ப்பு சொல்லுவாங்க.
தமிழகத்துல சட்ட ஒழுங்கு பிரச்சனை என்னதான் இருந்தாலும் காவல்துறை வந்துட்டு முதல்வர் வந்துட்டு அந்த காவல்துறை பக்கமே நின்று போராட காரணம் என்ன சார்? தன்னுடைய கட்டுப்பாட்டுல இருக்கனாலே சார்.
அவர் தான் அந்த துறையினுடைய அமைச்சரே, அவர் தான் காவல்துறை சட்டம் ஒழுங்குக்கு பா பா பொறுப்பேற்கக்கூடிய அமைச்சரே முதலமைச்சர் தான். அந்த துறையை அவர் தான் கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு. இதுக்கு நியாயமாக சொல்ல போனால் இந்த இருபத்தி நாலு டாக்க லாக்அப் டெத்துக்கும் காரணமாக சொல்லி அவர் ராசன் ராஜினாமா பண்ணியிருக்கணும் இந்நேரம். அதை கொஞ்சம் கொஞ்சமாவது உணர்ச்சி உள்ள கொஞ்சம் நேர்மைக்கு நேர்மையாக நடக்குன்னு நினச்சிருந்தாருன்னா அந்த மனிதர் ராஜினாமா பண்ணிட்டு போயிருப்பார்.
இல்லை, அவர் அந்த ஒரு துறை தான் பார்க்குறாரா முதலமைச்சர் வந்து? அவருக்குன்னு வெவ்வேறு துறைகள் இருக்குல்ல. எந்த துறையை வேணாலும் நீங்கள் இப்போ கூட போய் ஒரு இடி ரைடு அடிக்கிட்டு, இல்லைன்னா ஒரு லஞ்ச ஒழிப்புத்துறை ரைடு அடிக்கிட்டு, இந்த ஆஃபீஸில் இது முதலமைச்சர் கண்ட்ரோலில் இருக்கிறனால இங்கே லஞ்சம் எதுவுமே கிடையாது, பொதுமக்களுக்கு அப்படி சேவை செய்வாங்க அப்படின்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டை காட்ட சொல்லுங்கள். ஒரு டிபார்ட்மெண்ட்டை காட்டு.
ஒரு அலுவலகத்தை சொல்லுங்க சார், லஞ்சமே இல்லாத ஒரு அலுவலகம், ஏதாவது ஒரு அலுவலகம், அது எந்த துறையை வேணா இருக்கட்டும், தமிழகத்தில் சுட்டி காணிங்க. எப்படி சாராயம் இல்லாத கிராமம் இல்லையோ அதே மாதிரி தான் இல்லை லஞ்சம் இல்லாத அலுவலகமே இல்லை. அது ஒரு பழக்கமாக்கிட்டாங்க நம்ம மக்களே வந்து. ஆமாம், அது கொடுத்தா தான் நடக்கும். அது அதை வந்து ஒரு நடைமுறையில் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக ஆக்கிட்டாங்களா இல்லையா லஞ்சத்தை? இவங்க போய் நல்லாட்சியை பற்றி பேசிட்டு இருக்காங்க.
சுதந்திரம் எனக்கு இப்போ எனது பிறப்புரிமைன்னு சொன்னது யாரு? பாலங்கார திருநகரா. அதே மாதிரி இன்னைக்கு வந்து லஞ்சம் எனது கடமைங்க மாதிரிலாம் அரசு ஊழியரை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். இந்த அரசு ஊழியருங்கவனுள்ள முதல்ல காயடிச்சா எல்லாம் சரியா போயிருக்கேன். அந்த நேரத்தில் இருந்து ஜாக்டோஜி அறிவிச்சிருக்காரு, பதினாறு வருடங்களாக எங்களுக்குடைய கோரிக்கைகளை நிறைவேற்றாத அரசை எதிர்த்து போராடுறான். ஏன்டா இப்போதான் இவனுக்கு ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் ஆச்சு, நாலு வருஷம் தான் ஒன்று கிளிப்பாங்கன்னு சொல்லி தான் நீங்கள் தான் அவ்வளோ ஓட்டு போட வச்சு எல்லா விஷயத்துக்கும் துணையாக இருந்து இந்த திராவிட ஆட்சியை கொண்டு வந்ததில் எங்களுடைய பங்கு பெரும்பங்கு இருக்குன்னு நானுங்க. இப்போ போராடுறது உனக்கு யாரை எதிர்த்து போராடணும்? நீ நம்பி வந்தவன் உன்னை காலை வாரிட்டான்னு அவனை எதிர்த்து போராடணும். பதினாறு ஆண்டுகளுக்கு வரை இதுன்னா பதினாறு ஆண்டுகளுக்கு முன்னால் அப்போ கருணாநிதி தான் இருந்தார். கருணாநிதிட்டெல்லாம் போய் நீ போராடி இருக்கணும். நீ வெண்ண மாதிரி உட்காந்துருந்து இவனுக்கு மலப்புறானுங்க. இந்த அரசு ஊழியருங்க வந்து பொதுமக்களுடைய ஊழியங்க தான் அவனை ம மறந்து இவன் வந்து முதலாளி மாதிரியும் பொதுமக்கள் அவன்கிட்ட கையை கட்டி நிற்கிற அளவுக்கு ஆக்கி வச்சிருக்கான்.
மறந்துட்டு
இப்போ ஒரு ஒரு சர்டிஃபிகேட் விஷயம் போகிறோம்னா ஐயா வரல நாளைக்கு வாங்க என்னன்னா இந்த ஒரு நாள் இப்போ போகிறதுனால இவனுடைய ப்ரொடக்டிவிட்டியே போயிருது. இப்போ அந்த ஒரு பொதுமக்கள் வழியே வேலை பார்த்தான்னு வச்சுக்கோங்க, ஒரு அறநூறுவாவே சம்பாதிக்கட்டுமே, அந்த அறநூறுவா வேலை அவனுடைய இழப்பும் பொருளாதார இழப்பு ஏற்படுது. மறுநாள் அலைஞ்சி இவர் ஐயா துறை லஞ்சம் வாங்கி இவர் அந்த இது சர்டிஃபிகேட்டோ அல்லது ஏதோ ஒரு பெனிஃபிட் கொடுக்கக்குள்ள இவனுக்கு மூவாயிரம் ரூபா நம்ம நாட்டோடைய பொருளாதாரம் உழுது. முதல்ல அரசு ஊழியர் ஒழுங்காக இருந்து எல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா பொதுமக்களுக்கு ஹாப்பியாக இருப்பான். இன்னைக்கு ஜிடிபி எங்கேயோ இருக்கும்.
இல்லை, அதுக்கு இருக்கிறவங்க ஒழுங்காக இருந்தால் சிறைக்கிறவங்க ஒழுங்காக சரி சிறைப்பான் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குல்ல, அதுதான். தலைவர் முதலமைச்சர் சரியில்லை, அந்த சீட்டில் உட்கார்றவங்க சரி, அண்ணாமலையே மாதிரி ஆட்கள் வந்து உட்கார்ந்தா தான் இதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்குங்கிறது தான் என்னுடைய.
அரசு ஊழியர்கள் என்ன சார் பண்ணுவாங்க? கடந்த ஆட்சியில சரியில்லைன்னு சொல்லி தான் மீண்டும் ஸ்டாலின் அவர்களை தேர்ந்தெடுத்தாங்க. அந்த ஆட்சியில
யாரு அரசு ஊழியர்கள் பிரச்சாரம் பண்ணாங்க தெரியுமா? இரநூறுவா அந்த கேடுகெட்ட திமுக கொத்தடிமைகளை விட கேவலமான வேலையை பார்த்தாங்க. படிச்சு பண்ணலாமா இதை? அரசு ஊழியர்கள் பண்ணலாமா? இவங்களை வந்து மாதா பிதா குரு மூணாவது இடத்துல நம்ம வச்சு பார்க்குறோம். அந்த இதுக்கு தகுதியாக இவங்க இருக்க வேண்டாமா? அரசியல்வாதியாக மாறலாமா? எவ்வளவு கேவலமான பரப்பு. திமுக வந்து சங்கங்கள், அரசு ஊழியர்கள் சங்கம், அந்த சங்கம், டாஸ்மார்க் ஊழியர்கள் சங்கம் எல்லாம் கம்யூனிஸ்டுக்காரங்க வச்சிருக்காங்க. அப்புறம் கம்யூனிஸ்ட் மேல இடத்துல இருந்து உத்தரவு சொன்னாங்கன்னா திமுக கொத்தடிமை வேலை பார்த்துருவாங்களா? ஒவ்வொரு பூத்துலையும் நாங்கள் இருபத்தஞ்சு ஐம்பதுல இருந்து நூற்றம்பது வரைக்கும் திருட்டுத்தனமா கள்ள ஓட்ட போட வச்சோன்னு சொல்றாங்க.
அவங்களுக்கு மிகப்பெரிய வியாதி ஒன்று இருக்குங்க, பண பேய் தான் அவனுக்கு. இவனுக்கு இன்னும் எவ்வளோ பத்து லட்ச ரூபா கூட சம்பளம் கொடுங்க, அது பத்தாதுன்னு சொல்லி அவன் போராடுவான் பாருங்க. ஏடிஎம் மிஷினே அவன் கையில் கொடுத்தாலும் அவனுக்கு திருப்தி இருக்காது. மக்களுக்கு பணியாற்றுறதுக்காக நீ எக்ஸாம் எழுதி வந்திருக்கிய ஒரு ஊழியருங்க நினைப்பே அவனுக்கு கிடையாது. துட்டை பற்றியே நினச்சிக்கிட்டு இருந்தா இவன் என்னத்தை வேலை பார்ப்பான்? நீ போனதை எவ்வளோ கல்லா கட்டி கொண்டு வரணும், கல்லாத்தானே இருந்துக்கிட்டு இருக்கான். இவனுக்கு இவனுக்கு ஒரு பணப்பேய்ங்க. இவனுக்கு அரசு ஊழியர்னு சொல்லக்கூடியவன் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்தினர் பண பேயா இருக்கான். பொதுமக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி திங்கிறவன் ஃபர்ஸ்ட் அவன் தான். அரசியல்வாதிங்க மே மேய்க்கிறவன் தாங்க. அவன் ஒரு சூப்பர்வைசர் மாதிரி. அவங்க ஊழல் பண்றதுக்கு வாய்ப்பு கொடுக்கறத இவன் தான் கொடுக்குறான்.
ஐடியா கொடுக்குறதே இவங்க தான். இதுல இவ்வளவு அடிக்கலாம், இவ்வளவு இவ்வளவு இல்லை கமிஷன் கேட்கலாங்கிறத ஐ யோசனை சொல்றதே இவங்க தானே.
சார், தமிழகத்துல மற்றொரு விஷயமா இப்ப பரபரப்பாக பேசப்பட்ட விஷயத்துல இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் வந்து சினிமா துறையில அதிகமா இருக்குன்னு நம்ம முன்னதாக பேசியிருக்கோம் சார். இப்ப கைது நடவடிக்கை வரைக்கும் போயிருக்கு, இருந்தாலும் முழுமையான குற்றவாளிகளை கைது செய்யவில்லையா சார்? இங்க
மதுரையில் உள்ள அரசியல்வாதி அழகிரியோடைய, அதாவது கருணாநிதியோட பேரை சினிமா துறையில் இருக்கவர் போதைப் பொருள் சா சாப்பிட்டதுல தான் கோமோ ஸ்டேஜுக்கு போய் ஆஸ்பத்திரியிலே இன்னும் இதா இருக்காரு அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறதுக்கு நமக்கு கஷ்டமா இருக்கு. ஒத்தைக்கு ஒரு பையன் ஆம்பளை பையன் பையன் இப்படி கிடக்காருன்னா நமக்கு சேர்க்கணும். அன்னைக்கு தான் அண்ணனை காப்பாற்றுறதுக்காக நம்ம ஆளு எவன் விற்கிறான்டான்னு முதல்ல பிடிக்கணும். குட்கா கொண்டு வந்தான்னு சொல்லிட்டு எதிர்கட்சியா இருக்க காலத்துல சட்டசபைக்குள்ள கொண்டு போய் குட்கா காட்டிக்கிட்டு குட்கா விற்கான் குட்கா விற்கான்னு குட்கா வேணாலும் விற்றா கூட நாலு பேர் பிழைச்சிக்குவாங்க போல இருக்கு. ஜாபர் சாதிக்கு அவன் அமீர் இவனெல்லாம் வெளியே விட்டு வச்சுக்கிட்டு இப்போ எவன் சாப்பிட்டானோ அவனை போய் பிடிச்சி அந்த உள்ள வச்சுக்கிட்டு இருக்கானுங்க. முதல்ல அதோட ரூட் மேப்பை வந்து கண்டுபிடிக்க வேண்டியது இவங்க தான். புலனாய்வுத்துறை இவங்க தானே புலனாய்வு புலியா இருப்பாரு.
சரி, எனக்கு ஒரு சந்தேகம். ஸ்ரீகாந்த், நடிகர் ஸ்ரீகாந்த் இதை சாப்பிட்டாரு, அதனால அவரை அரெஸ்ட் பண்ணியாச்சு.
ம் பாடகி சுசித்ரா அந்த காலத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருங்க, udhayanithi முதற்கொண்டு சொல்லிக்கிட்டு இருக்கு.
ஆ, udhayanithi வந்து இப்போ இந்த லிஸ்ட்ல தானே, இதை சாப்பிடக்கூடிய ஆளு தானே,
ஆமா, என்னமோ நம்ம கிட்டத்தட்ட வைக்கலையே.
சாப்பிட்ட ஆளு தானே, சாப்பிட்ட ஆளு தான், எனக்கு தெரியும், சாப்பிட்ட ஆளு தான். ஒரு அவரையும் கைது பண்ண வேண்டியது தானே? என்கொயரி பண்ணிட்டாங்களா?
அரசியல்வாதி சார், நம்ம நேரடியாக குற்றச்சாட்டு வைக்க முடியாது.
அப்ப அரசியல்வாதிக்கு தனி சட்டமா?
அப்போ அவங்க ஆமாம், சட்டம் தனியாக எழுதி எழுதிட்டு போயிருக்காரு அம்பேத்கர், இவங்களுக்கெல்லாம் அந்த முதலமைச்சர், இவங்க துணை முதலமைச்சர், இவங்களுக்கெல்லாம் தனி சட்டம், அப்புறம் வந்து நடிகர்களுக்கெல்லாம் தனி சட்டம், அப்புறம் இப்போ அந்த எஸ்சிகளுக்கெல்லாம் தனி அப்படியே வச்சிருக்காரு அவர்.
இல்ல முன்னால் ஐபிசி சொன்னாங்க, இப்ப பிஎம்எஸ்ஆ, அதுல இவங்களுக்கு தனி சட்டம், அரசியல்வாதிக்கு ஏதாவது தனி சட்டம் வச்சிருக்கா?
தனியாக ஏதாவது விதி விலக்கு கொடுத்துருக்காங்களா?
ஜனாதிபதி தான் மூத்த குடிமகன், பிற அதுக்கப்புறம் உள்ளவங்க எல்லாருமே காமன் ஃபெலோஸ். அப்ப அந்த காமன் ஃபெலோஸ் போது எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான்.
சட்டத்தின் முன் அனைவரும் சமம், அதுதானே. அப்போ வந்து ஸ்ரீகாந்துக்கு ஒரு சட்டம், அதே சினிமா துறையை சேர்ந்த udhayanithi ஸ்டாலினுக்கு இன்னொரு சட்டம் இருக்கும். அப்படிலாம் கிடையாது இல்லை. அவரையும் நீங்கள் என்கொயரி பண்ணுங்க, அவரும் குடிச்சிருக்காரான்னு பாருங்க, இந்த இந்த போதைப் பொருள் பயன்படுத்திருக்காரா இல்லைன்னு பாருங்க, கமலஹாசனுக்கு செக் பண்ணுங்க, விஜய் சேதுபதிக்கு செக் பண்ணுங்க, லிஸ்ட் அப்படியே தானே போகுது. மொத்தத்தில் தமிழகம் முழுக்க சீரழிஞ்சு நாசமாக போயிட்டு இருக்கு. இந்த போதை கலாச்சாரம் இல்லாத இடமே இல்லை. தமிழகம் மட்டும் இல்லை, இங்கேருந்து இப்படியே கஞ்சா அப்படியே போய் திரு திருகோணமலையில் இலங்கையில் விற்கிறாங்க. அங்கே போய் சேர்ந்து அங்கே உள்ள அப்பாவிகளெல்லாம் குடிச்சு நாசமாக போயிட்டு இருக்கு. வேலைக்கு போகாமல் கிடந்து கெட்டுட்டு இருக்காங்க. நேரடியாகவே பார்க்க முடிஞ்சுதாங்க. அங்கே வரைக்கும் ரொம்ப கடல் வழியாக ஈஸியாக அங்கே போயிட்டு இருக்கு. இங்கேருந்து மித்தப்பட்ட மைன்லேருந்து எல்லாமே இங்கேருந்து தான் சப்ளையர், தமிழ்நாட்டிலேருந்து தான் போகுது. இங்கேருந்தா கடல் வழியாக அங்கே போய் சேர்த்துட்டு இருக்காங்க. இங்கே ஒரு கேடு கெட்ட அரசாங்கம் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. கிராம லெவல் வரைக்கும் கொண்டு கஞ்சாவெல்லாம் கொண்டு சேர்த்து விட்டாங்க. சேர்த்து நாசம் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த தலைமுறை என்ன சீரழிஞ்சு போயிட்டு இருக்கு.
அந்த குரூப் தான் படமே எடுக்கிறாங்களாம். எல்லா நடிகர் நடிகைகளுக்கும் இந்த பழக்கப்படுத்துறது அவங்க தானே. அப்போ இவங்களுக்கு who is the பாஸ்ன்னு நல்லாவே தெரியும். தூக்கி உள்ள போட வேண்டியது தானே. போட்டு
நம்ம ஆதாரம் இல்லாம பேச முடியாதுல்ல சார். நாட்டினோட துணை முதலமைச்சர்
சுசித்ரா ஒரு வருஷத்துக்கு முன்னால இருந்தே சொல்லிட்டு இருக்கா, அதை மெண்டல்னு அவ்வளோ சொல்லி ஓரக்கட்டி விட்டுட்டாங்களா அவ்வளோ வந்து. அப்போ யார் யாரு அந்த மாதிரி லிஸ்ட் கொடுத்துச்சுலா?
சரி, ஒரு விதம் உங்கள் விதப்படி நான் கேட்குறேன், கமலஹாசன் என்னைக்காவது நாங்கள் பயன்படுத்தலைன்னு சொன்னாரா? கோகைன் வந்து நாங்கள் பயன்படுத்த இவங்கெல்லாம் இங்கே இதுலலாம் பார்ட்டியிலெல்லாம் பயன்படுத்தப்பட்டது அப்படிங்கிறத சுசித்ரா சொல்லிட்டாங்க வெளியே. அப்புறம் இதுக்கு மேலே இன்னும் நிறைய பேர் இதை பற்றி பேசிட்டாங்க. என்னைக்காவது ஒரு நாள் நாங்கள்லாம் அந்த மாதிரி கிடையாது, நாங்கள் க்ளீன், நாங்கள் டீ டோட்டல் டோட்டலர் அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்காவது கமலஹாசன் சொன்னாரா? இல்லைன்னு வேறு ஏதாவது நடிகர்கள் அதை பற்றி சொல்லியிருக்காங்களா?
இல்ல, முன்னணி நடிகரா இருக்காரு சார், இதுக்கெல்லாம் பதில் சொல்லணுமா அப்படின்னு கடந்து செல்லிட்டு இருக்கலாம்ல சார்.
யார் udhayanithi?
அலிகேஷன்றது வரதானே சார் செய்யும் அப்படின்றது.
யார் இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு கடந்து எதுக்கு தான் அவர் பதில் சொன்னார் சொல்லுங்கள்? எதுக்காக ஒன்று சொல்ல சொல்லுங்க ம் சார்.
சனாதன சனாதனத்தை ஒழிக்கிறது மட்டும் முதல்ல பாஞ்சு வருவார்.
இடையில சமீபத்தில் அவர் எதுக்கு சார் உடம்பு சரியில்லாமல் லீவில் இருந்தார் சொல்லுங்க? துணை முதலமைச்சர் சார், பன்னெண்டு வருஷம் பன்னெண்டு வருஷம் வந்து பிரதமராக முதலமைச்சராக மோடி இருந்தார்.
அவர் காய்ச்சல்
அதுக்கு பிறகு பத்து வருஷம் கடந்து வந்துட்டார். என்னைக்காவது லீவ் எடுத்திருக்காரு அவரு? எடுக்கலை. வெளிநாட்டுக்கு போனால் போயிட்டு வந்து ரெஸ்ட் எல்லாம், அதுக்கு முன்னாடி இருந்த பிரதமர்கள் எல்லாருமே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இவர் வந்து இங்கேருந்து போகும்போதே டிஸ்கஷன், அங்கே போய் இந்த நாடுன்னா அங்கே அடுத்த ரெஸ்ட் இல்லாமல் அடுத்த நாடு, அப்படி தானே அவருக்குடைய ப பயண திட்டங்களே இருக்குது. அவர் ஒரு நாள் கூட ரெஸ்ட்டே எடுக்கலையே, ஓய்வே எடுக்கலையே, ஓய்வு அறியாமல் தானே அவர் போயிட்டு இருக்காரு. இவர் அப்படி என்னத்தை கிழிச்சு தொங்க விட்டார், எத்தனை நட்ட கலத்தினார் துணை முதலமைச்சர். அவர் திடீர்னு உடல்நிலை சரியில்லைன்னு வருவார், என்னத்துக்கு நினைக்கிறீங்க? அளவுக்கு அதிகமாக போதைப் பொருளில் அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் அவருக்கு மூஞ்சியும் பாருங்க, இல்லைன்னா டெஸ்ட் டெஸ்ட் சொல்ல சொல்லுங்க, நான் சேலஞ்சே சொல்கிறேன். அவரை ஒருக்க வந்து ஒரு பரிசோதனை அவருக்கு மேலே பண்ண சொல்லுங்க, அவர் உடலில் பரிசோதனை பண்ண சொல்லுங்க சார். இந்த ஊபியில் உள்ள அரசாங்க டாக்டரை வச்சு பண்ண சொல்லுங்க, இங்கே உள்ள கோமாளிகளை வச்சு பண்ண வேண்டாம். ஊபியில் உள்ளவங்க பண்ண ஒத்துக்க சொல்லுங்க, சிப்பம் தெரிஞ்சிடும். பயன்படுத்திருக்காங்கன்னு அப்பாட்டமாக தெரியுது. அப்புறம் என்ன இதில் மூடி மறைக்க வேண்டிய அந்த அளவுக்கு போதை கலாச்சாரம் மிக மிக மோசமாக போயிட்டு இருக்கு. அதான் இவங்க ஊரில் உள்ளவங்களெல்லாம் பயன்படுத்தி அதில் நம்ம கோடி கோடியாக சம்பாதிக்கலாம்னு நினைச்சாங்க. அவங்க குடும்பத்துக்குள்ளே அது போயிட்டு இருக்கு. அதான் கர்மா, அவங்க குடும்பத்துக்குள்ளே போயிட்டு இருக்கு. அடுத்த தலைமுறை என்ன லட்சணத்தில் போகுதுங்கிறதுக்கு நீங்கள் udhayanithi ஸ்டாலின், அப்புறம் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி மு க அழகிரியுடைய பையன், இவங்களை நீங்கள் எடுத்து பாருங்க, இவங்களை செக் பண்ணி பாருங்க. இவங்க எல்லாம் வந்து சென்னையிலே பல ஹோட்டல்களில் இவங்களுக்குன்னு ஏரியா ஒதுக்கி வச்செல்லாம் இருந்திருக்காங்க. இந்த பக்கம் அவருக்கு, இந்த பக்கம் இவருக்குலாம் வச்சிருக்காங்க. இதுதான் அவங்களுடைய வாழ்வியல். அப்புறம் திடீர்னு ஒரு நாள்லேருந்து வெளியே வேணா எப்படி வருவார்?
சார், இப்படிதான் டாஸ்மாக் வழக்குல அவருக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லி நாம இங்க பேசப்பட்டுச்சு. அவர் நண்பர்கள் மூலியமா உதயநிதிக்கு சிக்கல் இருக்குன்னு சொன்னோம். ஆனா எந்த ஒரு ஆதாரப்பூர்வமும் இல்லைன்னு சொல்லி இடைக்கால தடையெல்லாம் நீக்கப்பட்டுச்சு.
ஆமாம், இது கோர்ட்டில் பூதான் இது போயிட்டே இருக்குது. இது வரைக்கும் இது கனி தர்மபத்தினி kanimozhi வந்து சுத்தமான ஆள், டூ ஜியில் சம்மந்தமே இல்லை, கொள்ளை அடிக்கலன்னு சொல்ல சொல்லுங்க. இல்லை ஆர் ராசாவை சொல்லுங்க, அந்த ஆளை சொல்ல சொல்லுங்க. இல்லைன்னா க இவரை udhayanithi இல்லை ரொம்ப நிரபராதி யோக்கியன்னு சொல்ல சொல்லுங்க. இல்லைன்னா திமுகவில் இருக்கக்கூடிய வேற ஏதாவது அமைச்சர்களை சொல்ல சொல்லுங்க. தங்கம் தென்னரசை சொல்ல சொல்லுங்க. இல்லை ஐ பெரியசாமியை சொல்ல சொல்லுங்க. இவங்க எல்லாருமே அதுக்குள்ளே தானே சார் இருக்காங்க. சார் அப்பட்டமாக கொள்ளை அடிச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் இதுக்கு மேலே என்ன? அதான் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் முதல் ஒரு வருஷத்துலேயே முப்பதாயிரம் கோடியை சபரீசனும் உதயநிதியும் கொள்ளை அடிச்சுட்டேன்னு சொன்னார். பிறகு அதுக்கு மேலே இதுக்கு மேலே என்ன ஆதாரம் உங்களுக்கு வேணும்? இன்னைக்கும் அவர் அமைச்சராக தான் இருக்க, கூப்பிட்டு அவர்கிட்ட கேளுங்க, அவரே சொல்ல போறாரு.
இதே தடை கொடுத்த நீதிபதி வந்து பேண்ட் ஷர்ட்டோட போய் சாயங்காலம் டாஸ்மாக்கில் ஒரு குவார்டர் வாங்கிட்டு பத்து ரூபா கரெக்டாக அந்த கரெக்டாக அந்த எம்ஆர்பி ரேட்டுக்கே வாங்கிடட்டும். அப்போ நீதிபதியை பாராட்டி நம்மளே மேலே போட்டு கூப்பிட்டு வருவோம். அது பத்து ரூபா மேட்டர்லாம் ஒரு விஷயம் இல்லைங்க. அத்திமனம்னு ஏதோ ஒரு டாஸ்மாக்கில் வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னால் ஏதோ ஒரு ரைடு அடித்ததில் வித்தவுட் பில்லே எத்தனை கேஸ் கேஸாக உள்ள சரக்கு இருந்தது, திரு எட்டு லட்ச ரூபாய்க்கு இது இருந்ததுன்னு சொல்லி. இதெல்லாம் நான் நம்ம பக்கத்தில் நின்று பார்த்தோமா, பேப்பரில் வந்த நியூஸ் தானே. அப்போ அது ஒரு எஃப்ஐஆர் விழுந்திருக்குல்ல. அப்போ என்னடா அப்போ வித்தவுட் பில்லுலேயே நீங்கள் ஓட்டுற அளவுக்கு ஆகிட்டீங்களா? ரெண்டாவது மொலசஸ்ன்னுட்டு ஒரு ரா மெட்டீரியல் இருக்குது. இது வந்து கரும்பு சக்கையிலேருந்து கிடைக்கக்கூடியது. இதைத்தான் இது வந்து எத்தில் ஆல்கஹால் இதில் இருந்து தான் டைல்யூட் பண்ணி எல்லாத்தையுமே சரக்காக பிரிக்கிறாங்க. இது ஒரு லிட்டர் எவ்வளவு? மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு முப்பத்தி ஆறு ரூபாய் எவ்வளவோ வரும். இதை டைல்யூட் பண்ணி இதை கொண்டு வரக்கு ஒரு குவார்டர் அளவுக்கு முப்பது ரூபா. நீ தான் நூற்றி நாற்பது ரூபா வச்சு விற்கலாம். அதையா ஒழுங்கு முறையாக வச்சுக்கணும். வித்தவுட் பில்லுலேயே விற்கிறேன்னு சொன்னா நீ உன்னோட ப்ரொடக்ஷன் வந்து இன்னைக்கு இத்தனை லிட்டர் வாங்கியிருக்கேன்னா நீ இவ்வளவு குவார்டர் தயாரிச்சிருக்க முடியும். எல்லா பாட்டிலுமா உடஞ்சி போச்சு இவனுக்கு தயாரிக்கும் போது இப்போ வாங்குறதுக்கும் விற்றதுக்கும் ஜ ஃபிஃப்டி பர்சன்ட் அளவு கூட மேட்சிங் ஆகலைங்கனால தான் இடி ரைடு பண்ணுது. ஸோ டாஸ்மாக்கில் ஊழல் இல்லைன்னுட்டு நம்ம வேணால் பேசிக்கிட்டு இருக்கலாம், ஆனால் அவங்க வேணால் பேசிக்கிட்டு இருக்கலாம். இடி ரைடில் உள்ள உள்ள அந்த ஷீட் வந்து அவங்க ஆஃபீஸில் கரெக்டாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கரெக்டாக கொத்தா அள்ளிடுவாங்க.